Hi friends, welcome to Gojith creation. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சுவையான ஆற்றுல பிடிச்ச ஜிலேபி மீன் எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவுமே சிம்பிளாக வச்சிடலாம். சமையலே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட ஈஸியாக சமைக்கலாம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 30 சின்ன வெங்காயம் இதையும் வந்து போட்டுக்கோங்க. 10 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை தழை, இதெல்லாம் வந்து நல்லா வதங்கணும். சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து மிளகு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் நல்லா வரணும். அந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் இது கூட 3 பெரிய சைஸ் தக்காளி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதக்குங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து மீன் குழம்பு அப்போ தான் வந்து கவுச்சி அடிக்காது. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஆற வச்சு நல்லா வந்து அரைச்சிக்கலாம். இப்போது நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி நல்லா அரைச்சாச்சு. இது கூட ஒரு எலுமிச்சை அளவு சைஸ் புளி இருக்கு இல்லையா, அதை ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா கையிலேயே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், 5 பல் பூண்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதையும் சேர்த்திக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலத்தழை, ஒரு தக்காளி இது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதையும் வந்து சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி விடுங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் வந்து குழம்புல ஆட் பண்ணும்போது குழம்பு வந்து நல்லா கலராக இருக்கும், பார்க்கவே சூப்பராக இருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க மசாலாவை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் இதில் உப்பு காரம் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு கொதி விடுங்க. கொதி விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 கிலோ ஜிலேபி மீன் எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து தலையும் வாலும் மட்டும்தான் போடுறேன். மீன் போட்டதுக்கப்புறம் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு இந்த மாதிரி கொதி வர விடுங்க. ஒரு கொதி வந்தது அப்படின்னா மீன் வந்து நல்லாவே வெந்துடும். இப்போது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தூளை கட் பண்ணி இறக்கிக்கோங்க. இப்போ இங்கே பாருங்கள், குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சுவையான மீன் குழம்பு வந்து தயாராக இருக்குது. இந்த குழம்பு வந்து தேங்காய் போடாத ஆற்று மீன் குழம்பு. இந்த குழம்பு வந்து 2 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இது நீங்களும் வீட்டில் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.